எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். பாலியல் வழக்கில் கைதாகிய சிவராமன் மற்றும் அவரது தந்தையின் இறப்பு குறித்து அரசு பதிலளிக்க வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி அறிக்கை வெளியிட்டுள்ளார். இது குறித்தான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் ரேவதி இணைப்பில் உள்ளார். ரேவதி, இந்த அறிக்கையில் என்னென்ன சொல்லப்பட்டிருக்கு, முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணலாம்?
மாவட்டம் பர்கூர் அருகே தனியார் பள்ளியில் போலி என்சிசி முகாம் நடத்தி பள்ளி மாணவிகளை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட சிவராமன் காவல்துறை சிறப்பு புலனாய்வு குழு விசாரணைக்கு முன்பாகவே எலி மருந்து சாப்பிட்டு காவல்துறையால் சேலம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலன் அளிக்காமல் இன்று காலை மரணமடைந்ததாக செய்திகள் வந்திருக்கின்றன. இந்த நிலையில் அவரது தந்தையும் தந்தை அசோக்குமார் என்பவரும் நேற்று இரவு மதுபோதையில் இருந்தபோது விபத்தில் உயிரிழந்து விட்டார் என்றும் தகவல்கள் தெரிவிக்கப்படுகின்றன. இந்த இரண்டு தொடர் மரணங்களுமே சந்தேகத்திற்கிடமாக இருக்கின்றன என்றும் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணையில் சிவராமன் இந்த பாலியல் குற்றத்தில் தொடர்புடைய முக்கிய புள்ளிகளின் பெயர்களை வெளியில் தெரிவித்து விடுவார் என்ற அச்சத்தில் கொல்லப்பட்டிருக்கலாம் என்றும் பொதுமக்கள் கேள்வி எழுப்புகிறார்கள் என்று அதிமுக பொதுச் செயலாளராக கூடிய எடப்பாடி பழனிசாமி தனது அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக போலி என்சிசி பயிற்சி முகாம்கள் எத்தனை ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது, இதுவரை எத்தனை முறை நடைபெற்றுள்ளது, கிருஷ்ணகிரி தவிர வேறு எந்தெந்த மாவட்டங்களில் இதுபோல் முகாம்கள் நடத்தப்பட்டுள்ளன என்பது குறித்தெல்லாம் பள்ளி நிர்வாகத்திடம் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காதது ஏன் போன்ற பல கேள்விகளை முன்வைத்து உண்மை குற்றவாளிகளை இந்த வழக்கு தொடர்பாக காப்பாற்றப்பட்டு வருகிறார்கள், அவர்கள் முயற்சி அவர்களை காப்பாற்ற முயற்சி எடுக்கப்பட்டு வருகிறதா என்ற சந்தேகம் மக்களிடையே எழுகிறது என்றும் குறிப்பிட்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த என்சிசி முகாம் போலியாக நடத்தப்பட்டதற்கு மாணவிகளை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கிலும் தந்தை மகன் இருவரின் மரணங்கள் தொடர்பாகவும் காவல்துறை நடத்தும் நாடகமோ என்ற சந்தேகமும் எழுவதாக தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் பள்ளி மாணவிகள் பாலியல் வன்முறை தொடர்பாக அமைக்கப்பட்டுள்ள இந்த சிறப்பு புலனாய்வு குழு இது தொடர்பாக முழுமையான விசாரணை நடத்தி இது கேள்வியின் உண்மையான விடைகளை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்றும் திமுக முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலினை வலியுறுத்துவதாகவும் அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி தனது அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி ரேவதி. தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் நடந்த நிகழ்வுகளை என் தமிழ்நாடு பகுதியில்.